பழிப்பில் நின் பாதப் பழந்தொழும்பு எய்தி விழப்பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய். வெண்மணிப் பணிலம் கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்தப் பெருமை தழிச்சிறை நீரில் பிறைக்கலம் சேர்தரு தாரவனே.
படிக்கக்கூடாத உன் திருவடிக்கீழ் பழமையாகிய தொண்டை மேற்கொண்டேன். பின்னால் அந்த தொண்டு நழுவிவிட்டது. நான் அந்த திருவடியை படித்து இனி என்ன செய்யலாம் என்று திகைத்து விழித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை விட்டு விடாதே. முத்துக்களை உடைய சங்குகளை கொடித்து சிவபெருமான் திருச்சடையாகிய அணையைச் சார்ந்து வரம்புக்கு உட்பட்ட நீர்நிலையாகி மந்தார மலர்களை ஒதுக்குகின்ற கங்கையில் தோணி போல் தெரியும் பிறைமதியை தலைமாலையாக சூடிய பெருமானே, என்னை விட்டு விடாதே.